ஏன் வந்து உங்கள் அப்பாவுடைய அடையாளங்களை நீங்கள் வச்சுக்கல அப்படின்னும் போது, இல்லை வந்து நான் வேற அப்பா வேற, நான் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் தான் போட்டிருக்கேன், சூர்யா விஜய் சேதுபதி போடல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. விஜய் சேதுபதியோட சன்னு அவருடைய படம், மகனோட படம், அவருக்கு அவரோட மகனுடைய படத்துக்கு அப்பா ப்ரமோஷனுக்கு வராமல் இருப்பாரா? இப்போ இந்த மாதிரியான பையனை வந்து நம்ம தட்டி கொடுத்து வா வாப்பா தம்பி அப்படின்னு வா வரவேற்கணுமே தவிர அவரை சும்மா போட்டு ட்ரோல் பண்ணி அவரை அடிக்கணும்னு நினைக்கிறது தப்பு. ஒரு மெச்சூரிட்டி லெவல் இல்லாமல் தான் பேசியிருப்பாங்க. ரொம்ப வந்து சாதாரணமாக தான் பேசியிருப்பாங்க. ரொம்ப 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 விஜய் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல பேட்டிகளில் நிருபர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கே தடுமாறி இருப்பாரு. அஜித்தும் அப்படிதான், ரஜினிகாந்தும் அப்படிதான். இப்படி இன்னைக்கு வந்து எப்படி சொல்றது, தவெக கட்சியினுடைய தலைவராக இருக்கிற விஜயே அன்னைக்கு வந்து நாளைய தீர்ப்புன்னு படம், அந்த படத்தை யார் எடுத்தா? அவங்க அப்பா தான் எடுத்தாரு, அவங்க அப்பா தான் டைரக்ட் பண்ணார். இன்னைக்கு வந்து மக்களுக்கு பிடித்த கதாநாயகனா இருக்காரா? ஏதோ படங்கள்ல நடிச்சுக்கிட்டே இருக்காரே தவிர ஒரு மக்கள் விரும்புற கதாநாயகனா இல்ல. அது காரணம் என்னன்னா மக்கள் வந்து ஏத்துக்கல, பணத்தினுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியல. அவர் கஷ்டப்பட்டு அவர் உழைச்சு அவர் சம்பாரிச்சிருந்தா அப்படி வார்த்தை அவருக்கு வாயிலிருந்து வந்திருக்காது.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட சீஃப் கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா சினிமா விமர்சகர் மற்றும் Oscar movie producer Balaji Prabhu sir தான். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கம்மா.
விஜய் சேதுபதி அவர்களோட மகன் வந்து சூர்யா விஜய் சேதுபதி வந்து படம் பண்ணியிருக்காரு, ஃபீனிக்ஸ் அப்படின்ற படம் பண்ணியிருக்காரு. இப்போ அதுக்கான ப்ரொமோஷன் வேலையிலயும் முழு நேரமா இறங்கியிருக்காரு. அது எப்படி பாக்குறீங்க, எப்படி போகுது?
அம்மா, விஜய் சேதுபதியோட மகன் படம் பண்ணக்கூடாதா என்ன? பீனிக்ஸ்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு. ஜூ ஜூலை நாலு ரிலீஸ் ஆகுது. படம் வந்து வெற்றி படமாக இருந்தால் அவருக்கு அடுத்தடுத்து நிறைய படங்கள் வரும். ஒருவேளை சரியாக போகலைன்னா அடுத்து ஸ்ட்ரகிள் பண்ணி வர வேண்டியிருக்கும். எப்படி சொல்கிறது, ஆரம்பத்தில் அறிமுகமாகும் போது பார்த்திங்கன்னா சில கேள்விகளுக்கு வந்து எப்படி பேசுகிறது, எப்படி வந்து பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் ஒரு தடுமாற்றத்தில் சில பதில்கள்லாம் சொல்லியிருந்தார். நம்ம பார்த்துருக்கோம். அதாவது வந்து இந்த படம் தொடக்கம் தொடக்க விழாம்போது ஏன் வந்து உங்கள் அப்பாவுடைய அடையாளங்களை நீங்கள் வச்சுக்கல அப்படின்னும் போது, இல்லை வந்து நான் வேற அப்பா வேற, நான் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் தான் போட்டிருக்கேன், சூர்யா விஜய் சேதுபதி போடல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ட்ரால் ஆச்சு. நான் வேற அப்பா வேற அப்படின்னு சொன்னது வந்து பெரிய லெவலில் ட்ரால் ஆச்சு. அது காரணம் என்ன அப்படின்னா, ரொம்ப சின்ன பையன்மா, ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு பையன், இப்போ தான் சினிமாவுக்கு வந்திருக்காரு. ஒரு பெரிய மெச்சூரிட்டி இருக்காது. அதனால ஏதோ வந்து என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசியிருக்காரு, அவ்வளோதான். வேற அது பெருசாக எடுத்துக்க வேண்டாம்.
இப்போ சொன்னது அப்படின்னா நான் வேற அப்பா வேறன்னு சொல்லியிருக்காரு. ஆனா ட்ரைலர் லான்ச்ல மட்டும் அப்பாவை கூட்டிட்டு வந்து பண்ணதுதான் பெரும் பேசு பொருளா இருக்கு. அதை எப்படி பாக்க?
ட்ரைலர் லான்ச்சில் வந்து விஜய் சேதுபதி வந்து பையனுடைய ப்ரொமோஷனுக்காண்டி வந்திருப்பாரு. சி இப்போ யார் யாரோ நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நடிகர்களை வந்து ப்ரொமோஷனுக்காண்டி கூப்பிட்டு வராங்க. விஜய் சேதுபதியோட சன்னு அவருடைய படம், மகனோட படம், அவருக்கு அவரோட மகனுடைய படத்துக்கு அப்பா ப்ரொமோஷனுக்கு வராமல் இருப்பாரா? அதனால அவர் வந்து ப்ரொமோட் பண்ணியிருக்கிறார். அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. அவர் சொன்னார், நான் வேற அப்பா வேற அப்படின்னு சொன்னார். அதை வந்து ட்ரால் பண்ணாங்க ஆரம்பத்தில். அது இன்னொரு ஆங்கிள்லையும் நம்ம பார்க்கலாம். அது எப்படின்னா, அதாவது வந்து சின்ன பையனாக இருந்தால் கூட நான் தனியாக வருவேன்டா, நான் தனியாக ஜெயிச்சு காமிப்பேன்டா அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கையோட பேசுறாரு அப்படின்னு நம்ம பார்க்கலாமே. ஸோ அதனால வந்து விஜய் சேதுபதியோட மகன் வந்து விஜய் சேதுபதியோட சப்போர்ட் இல்லாமல் வரணும் அப்படின்னு நினைக்கிறாருங்கிறதுக்காண்டி விஜய் சேதுபதி அவருடைய பையனுடைய ப்ரொமோஷன்ஸ்க்கெலாம் வரக்கூடாதுன்னு எந்த விதமான இதுவும் கிடையாது. இதே நேரத்தில் இன்னொரு விஷயம் கேளுங்க. இப்போ வந்து இப்போ நேத்திக்கு நடந்த இந்த ஆடியோ லான்ச் ப்ரொமோஷன்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சூர்யா விஜய் சேதுபதி அப்படிங்கிற பேரை வந்து அவர் போட்டாரு. ரெண்டு காரணம் சொல்றாங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து சூர்யான்னு ஒருத்தர் சினிமாவில் இருக்கார், அவர் ரொம்ப பிரபலமான நடிகராக இருக்கிறதுனால நீங்களும் வெறும் சூர்யாங்கிற பேரோட வந்தீங்கன்னா இந்த சூர்யாவா அந்த சூர்யாவா அப்படின்ற ஒரு குழப்பம் வரும். அதனால வந்து அப்பா பேரை கூட சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அப்பா பேரை கூட சேர்த்துக்கிறதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த பையன் வந்து சின்ன பையன், அன்னைக்கு அப்படி சொல்லியிருக்கலாம். இன்னைக்கு வந்து அப்பா பேரை சேர்த்துக்கிறது அவருக்கு ஒரு எப்படி சொல்றது ஆடட் அட்வான்ஸ் அட்வான்டேஜாக தான் இருக்குமே தவிர இது ஒரு தப்பா ஒன்றும் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் வந்து நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. இன்னைக்கு சோசியல் மீடியால எல்லாத்தையுமே எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா எந்த டாபிக் வந்தாலும் அதை வந்து விவாதத்துக்கு எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி பேச வேண்டிய நெசசிட்டியே கிடையாது. இப்ப இந்த மாதிரியான பையனை வந்து நம்ம தட்டி கொடுத்து வா வாப்பா தம்பி அப்படின்னு வா வரவேற்கணுமே தவிர அவரை சும்மா போட்டு ட்ரோல் பண்ணி அவரை அடிக்கணும்னு நினைக்கிறது தப்பு.
இது அவர் அன்னைக்கு சொல்லியிருந்தா மட்டும் பரவாயில்ல, அடுத்தடுத்து வர ப்ரெஸ் மீட்லயும் அடுத்தடுத்து வர ட்ரைலர் லான்ச்லயும் இப்படியே தான் ஒரு மாதிரி அவங்கள மக்கள் பாக்குற மக்களே ஒரு நெகட்டிவ் சைட்ல கொண்டு போற மாதிரி தான் பேசியிருக்காரு. அது சின்ன பையன் பேசின மாதிரி எப்படி எடுத்துக்கிறது சார்?
நிச்சயமா சின்ன பையன் பேசின மாதிரி தான் எடுத்துக்கணும். காரணம் என்னன்னா, இன்னைக்கு இருக்கிற பல பிரபல நடிகர்கள், நான் சொல்றேன் ரஜினிகாந்த்ல இருந்து விஜய்ல இருந்து அஜித்ல இருந்து இவங்களுடைய முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பேட்டிகள்லாம் போய் பாருங்க, ஒரு மெச்சூரிட்டி லெவல் இல்லாம தான் பேசியிருப்பாங்க. ரொம்ப வந்து சாதாரணமா தான் பேசியிருப்பாங்க. ரொம்ப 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 விஜய் எல்லாம் பாத்தீங்கன்னா பல பேட்டிகள்ல நிருபர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்றதுக்கே தடுமாறி இருப்பாரு. அஜித்தும் அப்படிதான், ரஜினிகாந்தும் அப்படிதான். இப்படிலாம் எல்லாருமே வந்து கடந்து வந்திருக்காங்க இந்த மாதிரியான சூழ்நிலைகள்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பல மேடைகள்ல பல ப்ரொமோஷன்ஸ் பல பேர்கிட்ட வந்து பேசி பழகுனதுக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காவே ஒரு அனுபவம் வந்துடும். இப்ப விஜய் சேதுபதி எடுத்துங்க, அவர் ஒவ்வொரு மேடையிலையும் எப்படி பேசுறாரு, ஒவ்வொரு இன்டர்வியூலையும் எப்படி பேசுறாரு, அவர் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு மனிதரா பேசுறாரு. அது காரணம் என்னன்னா, விஜய் சேதுபதி அதாவது வந்து கடை நிலையிலேருந்து மேல உயரத்துக்கு வந்தவர், ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டா இருந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு படியா வந்து நடிகனா வந்து அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து ஒரு பெரிய நட்சத்திரமா இன்னைக்கு இருக்காரு. ஸோ அவருடைய அனுபவம், அந்த அனுபவத்தை வந்து அவர் வெளிப்படுத்துறாரு. அதனால வந்து அந்த அனுபவங்கிறது வந்து காலம்தான் வந்து கற்றுக் கொடுக்கும். ஒவ்வொரு ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு படியா நீங்க டிராவல் பண்ணும்போது அந்த அனுபவம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். ஸோ விஜய் சேதுபதி பையன் சூர்யா விஜய் சேதுபதியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சின்ன பையன் அப்படிதான் நம்ம பார்க்கணும். அதான் வந்து உண்மையும் கூட.
ஸோ அதனால வந்து அடுத்தடுத்த படங்கள் நடிக்கும் போது அடுத்தடுத்து என்ன செய்யலாம், என்ன பேசலாம் அப்படிங்கிறத நிச்சயமா அவர் கத்துக்குவாரு. இன்னொரு இட இன்னொரு விஷயமா நான் அந்த இடத்துல சொல்றேன். அது என்ன அப்படின்னா, முதல்ல ஆரம்ப இந்த படம் தொடங்கும் போது வந்து அப்பா வேற நான் வேற அப்படின்னு பேசின போது பெரிய லெவல்ல ட்ரால் பண்ணாங்க அவரை. அது வந்து அவர் மனசை பாதிச்சிச்சுன்னு அவரே சொல்லியிருக்கிறார் ஒரு பேட்டியில சமீபத்துல. அதுல இருந்து நான் வந்து எது பேசுறதுக்கும் வந்து நான் ஜாக்கிரதையா பேசுறேன், உஷாரா பேசுறேன் அப்படிங்கிறது வந்து அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இது எதுல இருந்து அவர் கத்துக்கிட்டாரு? முதல்ல ஒண்ணு வார்த்தையை விட்டு அது வந்து பெரிய லெவல்ல வந்து விமர்சனத்துக்கு உள்ளானதுனால அடுத்தடுத்து பேசும்போது பார்த்து பார்த்து பேசணும் அப்படிங்கிறது வந்து அனுபவத்துல தான் வந்திருக்கு. அதே மாதிரி வந்து அடுத்தடுத்து படங்கள் நடிக்கும் போது, அடுத்தடுத்த மேடைகளை சந்திக்கும் போது, அடுத்தடுத்து நிருபர்களை சந்திக்கும் போது, பொதுமக்களை சந்திக்கும் போது அந்த அனுபவம் அவருக்கு நிச்சயமா தானா வரும்.
இந்த படத்தோட வாய்ப்பு அவருக்கு எப்படி கிடைச்சது?
நிச்சயமா அந்த பட படத்தோட வாய்ப்புங்கிறது விஜய் சேதுபதியோட பையன் அப்படிங்கிற அடையாளத்துல தான் கிடைத்தது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்பாவுடைய ஒரு சண்டை காட்சியை வந்து நான் பார்க்க போனேன், எனக்கு ஃபைட்டுனா ரொம்ப பிடிக்கும். அப்போ வந்து அனல் அரசு மாஸ்டர் வந்து அதுக்கு வந்து ஃபைட் மாஸ்டரா இருந்தாரு. அவர் என்னைய பார்த்துட்டு, சார் உங்க பையனே ரொம்ப நல்லா இருக்கானே, உங்க பையனை ஒரு படத்துல ஹீரோவா அறிமுகப்படுத்தலாமா அப்படின்னு கேட்டாரு. என் என்கிட்ட அப்பா வந்து என்னடா நடிக்கிறியான்னு கேட்டாரு. நான் நடிக்கிறேன்னு சொன்னேன். அதனால என்னை வந்து இந்த படத்துல அறிமுகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொ- சொல்லி அவன் சொல்லியிருக்கான். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த படத்துல யூஸ் பண்ணியிருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, கேமராக்கு பார்த்தீங்கன்னா வேல்ராஜ் பண்ணியிருக்காரு, சண்டை காட்சியில் அனலரசு பண்ணியிருக்காரு, சாம் சிஎஸ் மியூசிக் டைரக்டர் பண்ணியிருக்காரு. எல்லாமே பெரிய பெரிய டெக்னீஷியன்ஸை பயன்படுத்தியிருக்காங்க. இது எல்லாமே நிச்சயமா விஜய் சேதுபதியினுடைய இன்ஃபுளுன்ஸ்ல தான். ஒரு அப்பா அவருடைய மகன் சினிமா துறையில வரணும்னு நினைக்கும் போது அவருக்கு கூட இருந்து பக்கபலமா இருக்கிறது ஒரு யதார்த்தமான விஷயம்தான். இது ஒரு தப்பான விஷயமா நம்ம பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்க பல பல நேரங்கள்ல பல பேருக்கு வந்து சினிமா துறையிலிருந்து வந்தவங்களுக்கு அவங்க அப்பா அப்பா மாதிரி ஆன ஆளுங்களை வந்து முதுகெலும்பா இருந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து எப்படி சொல்றது, தவெக கட்சியினுடைய தலைவரா இருக்கிற விஜயே அன்னைக்கு வந்து நாளைய தீர்ப்புன்னு படம், அந்த படத்தை யார் எடுத்தா? அவங்க அப்பா தான் எடுத்தாரு. அவங்க அப்பா தான் டைரக்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்து செந்தூர பாண்டின்னு ஒரு படம், அதுக்கப்புறம் வந்து ரசிகன் ஒரு படம், அதுக்கப்புறம் தேவான்னு ஒரு படம். இத்தனை படத்தை வந்து அவங்க அப்பாவே தயாரிச்சு அவங்க அப்பாவே இயக்குனாரு. மகனுக்காண்டி இத்தனை வேலைகளை பண்ணாரு. மகன் எப்படியாவது பெரிய ஆளா வரணும்னு நினைச்சு இதெல்லாம் பண்ணாரு. ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவர் வந்து விஜய் வந்து இன்னைக்கு வந்து அடுத்தடுத்த படங்கள்ல நடிச்சு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோட இருக்காரு. இதுல இருந்து நம்ம ஒரு விஷயத்தை வந்து தெளிவா எடுத்துக்கணும். அது என்ன அப்படின்னா, ஒரு ஒரு அப்பா நடிகரா இருக்காரு, விஜய் சேதுபதியை எடுத்துக்கமே, அவருடைய மகன் சூர்யாவை வந்து அறிமுகப்படுத்துறதுக்கு அவர் வந்து துணை நிக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது, ப்ரொமோட் பண்றதுல எந்த தப்பும் கிடையாது. இது எல்லா தகப்பனுக்கும் உள்ள இயல்பான ஒரு ஆசைதான், இயல்பான ஒரு விஷயம்தான். யாரா இருந்தாலும் நம்ம மகன் அப்படின்னும் போது அவங்கள வந்து சப்போர்ட் பண்ணதான் செய்வாங்க. இதுதான் இயற்கை, ஓகேவா? இதை மீறி அந்த பையன் அடுத்தடுத்த படங்கள்ல நடிச்சு அவர் ஒரு நடிகரா சஸ்டெயின் பண்றாரா, சஸ்டெயின்னா நிறுத்திக்கிறாரா தன்னை நடிகனாங்கிறத வந்து அடுத்தடுத்து தான் நம்ம பார்க்கணும். விஜய் வந்து நாலு படத்துல அவங்க அப்பா அறிமுக தொடர்ந்து எடுத்தாரு, நடிக்க வச்சாரு, எல்லாம் பண்ணாரு. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விஜய் வந்து தன்னை நிலைநிறுத்திக்கிட்டார், தன்னை தன்னுடைய திறமையில அடுத்தடுத்து வெளியில வந்தார். ஒரு ஒரு பாயிண்ட் என்னன்னா, அப்பாவுனுடைய சப்போர்ட் ஆரம்பத்துல இருந்தது விஜய்க்கு. அதுக்கப்புறம் விஜய்க்கு திறமை இருந்ததுனாலதான், விஜய மக்கள் ஏத்துக்கிட்டதுனாலதான் விஜய் இன்னைக்கு ஒரு பெரிய நடிகரா வந்து உயரத்துல இருக்கிறார். அதே மாதிரி இப்ப வந்து விஜய் சேதுபதியோட பையன் சூர்யாக்கு அப்பா ஆரம்பத்துல உ- உதவி செஞ்சிருக்கிறார், சப்போர்ட் பண்ணியிருக்கிறார், ப்ரொமோஷன்ஸ்க்குலாம் வரதான் செய்வார், வருவார். அப்படி இருக்கும்போது விஜய் சேதுபதியோட மகன் அடுத்தடுத்த படங்கள் நடிச்சு அவரை வந்து ஒரு நடிகனா நிரூபிச்சாதான், அவரை மக்கள் வந்து ஒத்துக்கிட்டாதான் அவர் வந்து ஒரு பெரிய நடிகனா வர முடியும். அவர்கிட்ட டேலண்ட் இல்லைன்னா, அவரால் வந்து பெரிய லெவல்ல வர முடியலன்னா, அவரை மக்கள் ஏத்துக்கலைன்னா, யார் என்ன உயரத்துக்கு எப்படி சப்போர்ட் பண்ணாலும் கொண்டு வர முடியாது. இதுக்கு நம்ம பல உதாரணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது வந்து இப்ப ச- இப்ப விக்ரம் பிரபு எடுத்துங்க, ஒரு சிவாஜியோட பேரன் இப்போ வந்து எத்தனையோ வருஷங்கள் ஆயிடுச்சு அறிமுகமாகி, இன்னைக்கு வந்து மக்களுக்கு பிடித்த கதாநாயகனா இருக்காரா? ஏதோ படங்கள்ல நடிச்சுக்கிட்டே இருக்காரே தவிர ஒரு மக்கள் விரும்புற கதாநாயகனா இல்ல. அது காரணம் என்னன்னா மக்கள் வந்து ஏத்துக்கல. இது இதே மாதிரி இளையராஜான்னு ஒரு ப- இசையமைப்பாளர், அவர் மிகப்பெரிய மேதை. அவருடைய ரெண்டு வாரிசுமே சினிமால வந்தாங்க. ஒருத்தர் பாத்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா, அவருடைய உச்சம், அதாவது இளையராஜாவுடைய உச்சத்தை அவர் தொட்டாரானா நிச்சயமா கிடையாது. ஆனா இவரும் ஒரு பெரிய இசையமைப்பாளரா வந்துட்டாரு. ஆனா அவருடைய அண்ணன், அதாவது வந்து யுவன் சங்கர் ராஜாவோட அண்ணன் இளையராஜாவுடைய மூத்த மகன் கார்த்திக் ராஜா, அவரும் படங்கள் இசையமைச்சாரு. ஆனா அவர் வந்து பெரிய லெவல்ல வந்துட்டாரா அப்படின்னா வரல, தோத்து போயிட்டார். காரணம் என்னன்னா, நீங்க ஒரு அறிமுகத்துக்கு ஒரு விசிட்டிங் கார்டு மாதிரி இதை பயன்படுத்தலாமே தவிர இதை வைத்தே நீங்க வந்து ஒரு பெரிய நடிகரா ஆக முடியாது, இல்ல ஒரு பெரிய இசையமைப்பாளரோ யாரோ என்னமோ ஆகவே முடியாது. அதை வந்து முதல்ல புரிஞ்சுக்கணும்.
அவர் சின்ன பையன் தெரியாம சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அதுக்கப்புறமா அப்பா மூலியமா தான் வந்திருக்காரு. எல்லாமே அப்பாவோட சப்போர்ட்ல தானே வந்திருக்காரு. இப்போவாச்சும் அவர் ஒரு வீடியோலயோ இன்டர்வியூலயோ ஆமா அது தெரியாம சொல்லிட்டேன்னு நீங்க சொன்ன மாதிரி சொல்லியிருக்கலாமே. ஆனா இப்போ கூட அவர் வந்து நான் அன்னைக்கு சொன்னது வந்து பேசவே பயமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு நெகட்டிவான சைட்ல தானே கொண்டு போறாரு அவர் அந்த விஷயத்த.
நெகட்டிவாலாம் கொண்டு போய் போல. அவர் என்ன சொல்றாருன்னா, அன்னைக்கு வந்து முதல் இன்டர்வியூல அந்த மாதிரி சொன்னார், அப்பா வேற நான் வேறன்னு சொன்னாரு. இன்னைக்கு வந்து அடுத்து அந்த அதை அதை வந்து விமர்சனம் பண்ணாங்க, ட்ரால் பண்றாங்க, ட்ரால் பண்ணாங்கங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து அடுத்தடுத்து பெருசா பேசுறதுக்கு பயப்படுறாரு. ஏதோ ஒரு வார்த்தையை விட்டோம்னா மறுபடியும் அதை பிடிச்சுப்பாங்களா, மறுபடியும் ட்ரால் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு பயத்துல பேசுறதுக்கு பயப்படுறாரு. இது இன்னொரு விஷயமா நான் சொல்றேன். அவர் வந்து ஒரு சின்ன பையன் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு உதாரணமும் நான் சொல்றேன். அது என்ன அப்படின்னா, சில வ- சில மாதங்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா, எங்க அப்பா ரொம்ப மோசம், டெய்லி செலவுக்கு பேக்கெட் மணிக்கு ஐநூறுரூவா தான் பணம் கொடுப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது வந்து பேக்கெட் மணிக்கு ஐநூறுரூவாங்கிறது எவ்வளோ பெரிய பணம். அந்த பணம் வந்து அவங்க அப்பா, அவர் பெரிய நடிகராக இருக்காரு, அவருடைய மகன் அவர் கொடுக்குறாரு, அதெல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஆனால் அதை பொது வெளியில வெளிப்படுத்தின விதம் இருக்கு பார்த்தீங்களா. அவர் எனக்கு ஐநூறுரூவா தான் கொடுப்பார் அப்படின்னா ஐநூறுரூவா அப்படிங்கிறது ஐநூறுரூவா தான் அப்படின்னு சொன்னார்ல, அந்த இம்பார்ட்டன்ஸ் அவருக்கு தெரியல, பணத்தினுடைய இம்பார்ட்டன்ஸ் தெரியல. அவர் கஷ்டப்பட்டு அவர் உழைச்சு அவர் சம்பாரிச்சிருந்தா அப்படி வார்த்தை அவருக்கு வாயிலிருந்து வந்திருக்காது. அவர் வந்து அப்பாவோட பணத்தை செலவழிக்கிறதுனால பணத்தினுடைய அருமை தெரியாம அப்படி ஒரு வார்த்தையை விடுறாரு. இதே நீங்க வந்து ஒரு நடுத்தர வர்க்கத்துல ஒரு காலேஜுக்கு போற பையன்கிட்ட, கஷ்டப்படுற குடும்பத்துல இருக்க பையன்கிட்ட கேளுங்க, அந்த பையன் எல்லா கஷ்டங்களையும் வந்து படிப்படியா தாண்டி தான் ஒரு உயரத்துக்கு வருவான். அடுத்து அது காலேஜ் படிக்கிற காலகட்டங்கள்லேயே. ஸோ அவனுக்கு வந்து பஸ்ஸில் போக வேண்டிய கட்டாயம் இருக்கும், சைக்கிளில் போக வேண்டிய கட்டாயம் இருக்கும், அதாவது வந்து ஒரு சின்ன கேன்டீனில் போய் ஒரு காஃபி சாப்பிட்னா கூட காசு இல்லாத சூழ்நிலை இருக்கும். இதெல்லாம் கடந்து வரும்போது அவனுடைய அனுபவம் வேற. இந்த பையன் வந்து எப்படி சொல்றது, பணம் இருக்கு ஆரம்பத்துலேருந்தே பார்த்து வளர்ந்ததுனால இவனுடைய அனுபவம் வேற. அப்படி ஒரு வார்த்தையை சொல்கிறான். அதாவது வந்து அப்பா ரொம்ப மோசம், ஐநூறுரூவா தான் பேக்கெட் பண்ணி கொடுப்பாரு எனக்குன்னு சொல்கிறான்னா பார்த்துங்க எவ்வளோ மெச்சூரிட்டி லெவலில் இருக்கான்னு.
சார், இப்படி இன்ஃப்ளூயன்ஸ்ல அப்பாவோட இன்ஃப்ளூயன்ஸை வச்சு வந்துடுறாங்க. அப்ப சாதாரண மக்கள் எப்போதான் சார் வர்றது சினிமா?
ஏன் ஏன் சாதாரண மக்கள் யார் வர வேணான்னு சொன்னா? அதாவது ரஜினி யார் யாரோடைய வாரிசாக இருந்து வந்தார்?
வாய்ப்புகள் எப்படி சார் கிடைக்கும்?
இல்லை, ரஜினி யாரோட வாய் வாரிசாக இருந்து வந்தார்? கமல் யாரோட வாரிசாக வந்தார்? அஜித் யாரோட வாரிசாக வந்தார்? சொல்கிறேன் கேளுங்க, இவங்கெல்லாம் சொல்கிறீங்க யாரோடைய வாரிசுகளாக இவங்க இருந்து வந்தாங்க. இன்னும் பல பேரை நம்ம உதாரணம் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். உச்சபட்ச நடிகர்கள் சிவாஜி கணேசன் எங்கேருந்து வந்தார், எம்ஜிஆர் எங்கேருந்து வந்தார், இன்னும் பலர் நடித்த ஜெமினி கணேசன் எங்கேருந்து வந்தார், அந்த காலத்திலிருந்து ஜெயசங்கர் எங்கேருந்து வந்தார், முத் முத்துராமன், இப்படி பல நடிகர்கள் நம்ம சொல்லிட்டு போகலாம். இன்னைக்கு இருக்கிற நடிகர்களே பார்த்தீங்கன்னா ஷாம்லேருந்து, ஜெயில் ஜெயிலேருந்து, பரத்லேருந்து சொல்லிக்கிட்டே போகலாம் உதாரணங்கள். எத்தனையோ நடிகர்கள் சினிமா பின்புலம் இல்லாமல் சினிமாவில் ஜெயிச்சவங்கெல்லாம் இருக்காங்க. பாரதி ராஜா மாதிரி பெரிய இமயம், அதாவது வந்து இயக்குனர் இமயம், அவரெல்லாம் எங்கேருந்து வந்தார், அவருக்கெல்லாம் என்ன பின்புலம்? ஸ்ரீதர் அவர் வந்து எங்கேருந்து பின்புலமாக இயக்குனராக வந்தார், பாலச்சந்தர் எங்கேருந்து வந்தார், அதாவது லிங்குசாமி எங்கேருந்து வந்தார். ஸோ வாரிசு நடிகர்கள் தான் அவர்களுடைய பையங்க தான் வராங்க அப்படிங்கிறதோ, வாரிசு இயக்குனர்கள் அவங்களோட பையங்க தான் வராங்கிறது எந்த விதத்துலையும் ஏற்றுக்க முடியாது. நான் தான் சொன்னேன்ல, வாரிசு நடிகராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, சினிமா பின்புலம் இருந்து வந்தாலும் வராட்டாலும் சரி, உங்களுக்கு திறமை இருந்தால் தான் நீங்கள் வந்து நிற்க முடியும், ஜெயிக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? ஸோ பல உதாரணங்கள் சினிமாவில் ஒன்று ரெண்டு பேர் தான் வாரிசு நடிகர்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. வாரிசு நடிகர்கள் இல்லாமல் சினிமா பின்புலமே இல்லாமல் எத்தனையோ பேர் ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அது நான் முத ஒரு விஷயம் மட்டும் என்னென்னா, யாராக இருந்தாலும் சரி அவங்களுடைய திறமை ஒன்று, ரெண்டாவது அவங்கள வந்து மக்கள் வந்து ஏற்றுக்கணும். இது ரெண்டு, இது இருந்தால் தான் சினிமாவில் ஜெயிக்க முடியும்.
சார், விஜய் சேதுபதியோட மகனை பத்தியும் அவரை பத்தியும் நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.